நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு 48 நாள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இப்போ இந்த விஷயத்தில் வரும்பொழுது நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த விஷயங்கள்லேருந்து மாறுபட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். எட்டி இலைன்னு கிடைக்கும், எட்டி குச்சின்னு கிடைக்கும். இந்த எட்டி குச்சிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒருவேளை காப்பு கட்டின எட்டி குச்சி வேணும், அதே மாதிரி எட்டி வேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து கட்டணங்கள் வாங்கி தான் நம்ம கொடுப்போம். ஒருவேளை உங்களுக்கே கிடைக்கும்னா எட்டி குச்சி வாங்கிக்கோங்க. இந்த எட்டி குச்சியை வாங்கிட்டு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமியில் எடுத்துக்கணும். இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து என்ன செய்யணும்னா, அதில் வந்து அதை வந்து நீங்கள் ஒரு இரும்பு சட்டியில் போட்டு அதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பச்சை கற்பூரம் போட்டு அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை எரிய விடுங்கள். எரிய விடும் பொழுது நீங்கள் செய்ய சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா, ஓம் சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா, சர்வ சத்ரு நாசய நாசய ஸ்வாஹா அப்படிங்கிறதும் சொல்லணும். துஷ்ட சக்திகள் நாசய நாசய ஸ்வாஹா, துஷ்ட சக்தி நாசய நாசய ஸ்வாஹா. இதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அப்படிங்கும் பொழுது இது நீங்கள் செஞ்சுட்டு இதோடு சேர்ந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, இது நீங்கள் தக தகன்னு எரியும் பொழுது நெய்யை விட்டுக்கணும். சரிங்களா? இந்த நெய்யை விட்டுட்டு இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, நெய்யை விட்டு ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா அது பொடி பொடியாக ஆயிரும். பொடி பொடியாக ஆனதுக்கு பின்னாடி ஒரு கருப்பு கலர்லேயே பட்டு இருக்குது. இந்த பட்டு துணியை எடுத்து அதில் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுருங்க. இது நல்லா ஆறுன பின்னாடி அந்த பட்டு துணியில் போட்டதை எடுத்து கட்டி வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலையிலையோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துலையோ எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது, ஆனால் நிலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள்